வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரியில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு விரைவில் இலவச மனைப்பட்டா வழங்கப்படும். தியாகிகளை கௌரவிக்கும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். ஆளுநரின் தேநீர் விருந்திற்கு வரவில்லை என சொல்வதை அரசியல் கட்சிகள் நாகரிகம் என்று எடுத்துக்கொள்வதை தவிர்க்கப்பட வேண்டும். துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரியில் நாட்டின் 75வது குடியரசு தின விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சரியாக காலை 10:15 மணிக்கு தேசிய கொடி ஏற்றுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆளுநர் தமிழிசை தேசிய கொடியை ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய காவலர்கள், பள்ளி கல்லூரி ஆசிரியர் மற்றும் சமூக சேவகர்களுக்கு விருதுகள், பதக்கங்கள் மற்றும் பரிசுகளை வழங்கினர். புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்கள் உள்ளிட்டோரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த முறை பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. இன்று காலை தெலுங்கானா மாநிலத்திற்கும் ஆளுநராக இருக்கும் தமிழிசை அந்த மாநிலத்தில் இன்று காலை 8:45 மணிக்கு தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு தனி விமானம் மூலம் புதுச்சேரி வந்து ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். விழா நடைபெற்று வரும் கடற்கரை சாலை காவல்துறை, கடலோர காவல்துறை, இந்திய கடலோர காவல் படையினரின் தீவிர கண்காணிப்பிற்கு உட்படுத்தப்பட்டது.
அணிவகுப்பில் அடுத்ததாக தீயணைப்பு துறையினர். அணிவகுப்பில் அடுத்ததாக முன்னாள் ராணுவத்தினர். இந்திய மாணவர் படையின் முதுநிலை தரைப்படை பிரிவு ஆண்கள் பிரிவு.
அணிவகுப்பில் அடுத்ததாக தேசிய மாணவர் படையின் முதுநிலை விமானப்படை பிரிவு ஆண்கள் மற்றும் பெண்கள். அணிவகுப்பில் அடுத்ததாக தேசிய மாணவர் படையின் முதுநிலை கடற்படை பெண்கள். அவர்களைத் தொடர்ந்து சாரணர்கள்.
நண்பா, உங்க அட்ரஸ் பாய்ஸ் கேர்ள்ஸ் இல்லையா? ஆ.
அணிவகுப்பில் அடுத்ததாக சமுதாய நலப்பணி திட்டம் ஆண்கள். அவர்களைத் தொடர்ந்து சமுதாய நலப்பணி திட்டம் பெண் நலப்பணி திட்டம் ஆண்கள்.
ஆனா மூஞ்சி தான் இருக்கா? மூஞ்சாட்டு.
அணிவகுப்பில் அடுத்ததாக ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி காராமணிக்குப்பம். அணிவகுப்பில் அவர்களைத் தொடர்ந்து வஉசி அரசு. அணிவகுப்பில் அடுத்ததாக தமிழ்தென்றல் திருவிக அரசு மேல்நிலைப்பள்ளி புதுச்சேரி. அணிவகுப்பில் அடுத்ததாக சுப்பிரமணிய பாரதியார் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி புதுச்சேரி. பாய் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி புதுச்சேரி. அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி புதுச்சேரி.
அவர்களைத் தொடர்ந்து அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி ஆண்கள். தொடர்வது பெத்தி செமினார் மேல்நிலைப் பள்ளி புதுச்சேரி. அவர்களைத் தொடர்ந்து KSP மேல்நிலைப் பள்ளி ஆண்கள் கதிர்.
கொஞ்சம் நவுந்துங்களா ஐயா?
அடுத்ததாக வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை. இயற்கை விவசாயம் மற்றும் ஆளில்லா விண்கலம் நலத்துறையை தொடர்ந்து கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை. புதுச்சேரி மாநிலம். அவர்களை தொடர்ந்து குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை.
இதைக் கேட்ட வேலு நாச்சியார் வெகு
நீ திட்ட தெளிவெனும் தீயில் முன்னிற்பாயம்மா.
எத்தனை கோடி படை கொண்டு வந்தாலும் மாயையே, என்னை கெடுப்பதற்கென்ன முற்றாய் கெட்ட மாயையே, நான் உன்னை கெடுப்பது உறுதியென உணர்வாயே. என்னை கெடுப்பதற்கென்ன முற்றாய் கெட்ட மாயையே.
8 ஆண்டுகளுக்கு.
புதுச்சேரியில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு விரைவில் இலவச மனைப்பட்டா வழங்கப்படும் என தியாகிகளை கௌரவிக்கும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். குடியரசு தின விழா கொண்டாடப்பட்ட நிலையில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர்களை கௌரவிக்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவில் தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்பு மற்றும் நினைவு பரிசினை முதலமைச்சர் ரங்கசாமி தியாகிகளுக்கு வழங்கி கௌரவித்தார். அதேபோல் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கி முதலமைச்சர் ரங்கசாமி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய ரங்கசாமி, அதிக நிதி மத்திய அரசிடம் பெற்று பல திட்டங்களை புதுச்சேரியில் செயல்படுத்தி வருவதாகவும், தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என அவர்களுக்கான கல்வி நிதி உதவிகளை அரசு விரைந்து செய்து வருகிறது என்றும், புதிய தொழிற்சாலை கொண்டுவர அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது, அதனால் புதுச்சேரியில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றவர், இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என தியாகிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிடும் விதமாக வருவாய்த்துறை மூலமாக இடம் தேர்வு செய்து தியாகிகளுக்கு விரைவில் இலவச மனைப்பட்டா வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார்.
நாட்டின் 75வது குடியரசு தினத்தை ஒட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். நாட்டின் 75வது குடியரசு தினம் இன்று புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. சட்டப்பேரவை வளாகத்தில் காவல்துறையினரின் மரியாதையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், டிஜிபி, மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். ஆளுநரின் தேநீர் விருந்திற்கு வரவில்லை என சொல்வதை அரசியல் கட்சிகள் நாகரிகம் என்று எடுத்துக்கொள்வதை தவிர்க்கப்பட வேண்டும் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து தெரிவித்துள்ளார். குடியரசு தின விழாவை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வரவேற்பு விருந்தளித்தார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட அரசு துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். மேலும் துணைநிலை ஆளுநருடன் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் அமர்ந்து மதிய உணவு அருந்தினர். இதனிடையே ஆளுநர் மாளிகை பாஜகவின் தலைமை அலுவலகமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியும் பாஜக மாநில தலைவரை போல ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் செயல்படுவதாக கூறி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணித்தனர். விருந்தளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக மாநில தலைவராக இருந்தபோது ஒரே நேரத்தில் 3 மத்திய அமைச்சர்கள் கையெழுத்திட்டு ஜல்லிக்கட்டிற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதற்கு முழு முயற்சியை பிரதமர் மேற்கொண்டார். ஆனால் திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சிதான் ஜல்லிக்கட்டுக்கு எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வாதாடினர். ஜல்லிக்கட்டிற்கும் பாஜகவுக்கு பங்கே இல்லை என தமிழக முதல்வர் கூறுவது ஒப்புக்கொள்ள மாட்டேன் என தெரிவித்தார். மேலும் தெலுங்கானாவில் இதற்கு முந்தைய முதல்வருக்கு பலமுறை அழைப்பு விடுத்து வரவில்லை. ஆனால் தற்பொழுதைய முதல்வர் கொடியேற்றும் விழாவிற்கு வந்திருந்தார். அழைப்பு விடுத்தால் வர வேண்டும் என்பது தனது கருத்து என தெரிவித்தவர், கொள்கைகள், நடவடிக்கைகள், பதவிகள் மற்றும் கட்சிகள் மாறுபடலாம். ஆனால் அன்போடு அழைப்பு விடுத்தால் அதனை ஏற்றுக்கொண்டு அன்பை பகிர்வதுதான் நல்லது என்றவர், அனைத்திலும் அரசியல் புகுந்தது என்றால் நல்ல நட்பு என்பதற்கு அடையாளம் இல்லாமல் போய்விடும் என்றார். மேலும் தமிழகம் மற்றும் புதுவையில் பல மாற்று கொள்கையோடு அரசியல் கட்சியினர் நட்புறவோடு பழகியுள்ளனர். ஆனால் தேநீர் விருந்திற்கு வரவில்லை என்பதை சொல்லுவதை அரசியல் கட்சிகள் நாகரிகம் எடுத்துக்கொள்கின்றது.
இதனை தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என மத்திய அரசிடம் புதுச்சேரி சார்பில் கோரிக்கை வைக்கப்படும் எனவும், தமிழகத்தில் கடந்த ஆட்சியில் மேகதாது என்ற உடன் திமுக எதிர்ப்பை தெரிவித்தார்கள். ஆனால் இன்று திமுக கூட்டணியில் உள்ள கர்நாடகா காங்கிரஸ் முதல்வரிடம் தமிழக முதல்வர் நட்பு ரீதியாகவாது அங்கே சென்று அணை கட்டுவதை தடுக்க வேண்டும். அப்படி தடுக்கவில்லை என்றால் நட்பு தப்பு ரீதியாக உள்ளது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கும் என்றார்.
முதல்ல அனைவருக்கும் எனது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதலமைச்சர் வந்திருந்து கொடியை ஏற்றினோம். மாலை விருந்து இருக்கிறது. அதற்கு முதலமைச்சரும் விருந்தினர்கள் எல்லோரும் அமைச்சர்கள் எல்லோரும் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு அழைப்பு எடுத்தா வரணும் அப்படின்றது எனது கருத்து. இதற்கு முந்தைய முதலமைச்சர்கிட்ட பல முறை அழைப்பு கொடுத்தோம், வரலை, இப்போ வர முடியல. அதனால இது வந்து ஒரு இப்போ எங்கேயோ இப்போ கூட அங்கே ஒரு காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் அழைப்பு விடுத்த உடனே காலையிலேயே நாங்கள் அமைச்சரவையோடு வந்து கலந்து கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டில் கொள்கைகள் மாறுபடலாம், நடவடிக்கைகள் மாறுபடலாம், பதவிகள் மாறுபடலாம், கட்சிகள் மாறுபடலாம். ஆனால் அன்போடு ஒரு அழைப்பை கொடுத்தால் அதை ஏற்றுக்கொண்டு அந்த அன்பை பகிர்ந்து கொள்வது தான் நல்லது என்பது எனது கருத்து.
குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மற்றும் தலைவர்களின் சிலைகள் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. நாட்டின் 75வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையின் பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்நிலையில் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம், தலைமை செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள், பாரதி பூங்கா, மகாத்மா காந்தி, நேரு, பாரதியார், வஉசி, அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகளும் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.
புதுச்சேரியில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Rajakannappan கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மொழிப்போர் தியாகிகளுக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்தார். புதுச்சேரி மாநிலம் திமுக மாணவரணி மற்றும் நெல்லித்தோப்பு காமராஜர் நகர் தொகுதிகள் சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் சாரம் அவ்வை திடலில் நடைபெற்றது. மாநில மாணவரணி அமைப்பாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Rajakannappan, Puducherry மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, தலைமை கழக பேச்சாளர் இளையோலா த. ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மொழிப்போர் தியாகிகளுக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட ஏராளமானோர் கழகத்தினர் கலந்து கொண்டார்கள். பாகூரில் இயங்கி வரும் ஸ்ரீ சுபிக்ஷம் மழலையர் பள்ளியில் நமது தேசத்தின் 75வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாகூரில் இயங்கி வரும் ஸ்ரீ சுபிக்ஷம் மழலையர் பள்ளியில் நமது தேசத்தின் 75வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராணுவ வீரர் வேல்முருகன் அவர்கள் தேசிய கொடியை பறக்கவிட்டார். பின்னர் மாணவர்களுக்கு நமது தேசத்தின் வரலாற்றையும் நமது தேசத்திற்கு சுதந்திரம் கிடைக்க பாடுபட்ட வீரர்களையும் நினைவு கூர்ந்தார். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அன்பழகன் அவர்கள் சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். ஸ்ரீ சுபிக்ஷம் அபாகஸ் மற்றும் மழலையர் பள்ளி நிறுவனர் நாகலட்சுமி ஹரிஹரன் நன்றி உரை வழங்கினார்.
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே என்னோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட
திருபுவனை தொகுதியில் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் இந்திய திருநாட்டின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திருபுவனை கிராமத்தில் உள்ள திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு வங்கியின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இதில் விவசாயிகள் சேவை கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் பாண்டியன் என்கின்ற வெங்கடாச்சலபதி, இயக்குநர்கள் உதயசூரியன், அருள்வாணன், சங்கத்தின் மற்ற இயக்குநர்கள், மேலாளர் ஜெயக்குமார் உட்பட வங்கியின் ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. வில்லியனூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இந்திய திருநாட்டின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் குண்டார் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி தேசிய கீதம் இசைத்து மரியாதை செலுத்திய இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் சேகர், துணை வட்டாட்சியர் நித்யானந்தன் மற்றும் வில்லியனூர் தாலுகாவிற்கு உட்பட்ட வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தின் ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள், பேனா, நோட்டுகள் போன்றவற்றை துணை ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் மாணவர்களுக்கு வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து அலுவலகத்தின் அதிகாரிகளை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பாக செயல்பட்ட வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்களுக்கு சிறப்பு சான்றிதழ் துணை ஆட்சியர் அவர்கள் வழங்கி கௌரவித்தார். மேலும் இனிவரும் காலங்களில் அனைத்து அதிகாரிகளும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதை நலன் கருதி சிறப்பு சான்றிதழ்கள் வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இறுதியில் அலுவலக அதிகாரிகள், ஊழியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மற்றும் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தேசிய கொடி ஏற்றி மூத்த தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கினார்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று தேசிய கீதம் இசைத்து தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள் வழங்கி குடியரசு தின வாழ்த்துக்களை கூறினார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள், ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றும் நிகழ்ச்சியில் ஆணையர் எழில்ராஜன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள், ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கி குடியரசு தின வாழ்த்துக்களை கூறினார். கீழ்ப்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் இன்று 75வது குடியரசு தினம் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. கீழ்ப்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் இன்று 75வது குடியரசு தினம் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக கல்லூரி இயக்குநர் ஜி.வி. சுப்பிரமணியன் அவர்கள் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் குடியரசு தினத்தை ஒட்டி சிறப்புரையாற்றினார்கள். விழாவில் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டது. சிறப்புரையாற்றிய மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு கல்லூரி இயக்குநர் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்தார். 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட குடியரசு தினமானது நாட்டுப்பண்ணுடன் நிறைவு பெற்று இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டு விழா இனிதே நிறைவு பெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடு அனைத்தும் கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். ஸ்ரீராம் நகர் மக்கள் விழிப்புணர்வு நலசங்கம் சார்பில் நாட்டின் 75வது குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் நாட்டின் 75வது குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ஸ்ரீராம் நகர் மக்கள் விழிப்புணர்வு நலசங்கம் சார்பில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஏழுமலை தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர் மற்றும் ஆகியவற்றை வழங்கினர். மேலும் இந்த விழாவில் சங்க தலைவர் அற்புதராஜ், சங்க துணைத் தலைவர் பொன் செந்தில்குமரன், செயலாளர் ராஜு, இணை செயலாளர் பால்வண்ணன், திவ்யா, சங்க பொருளாளர் பலராமன், ஐயப்பா ராஜ், கௌரவ தலைவர் ஜெயக்குமார், தேவநாதன், சங்க ஆலோசகர் முனுசாமி, சங்கர், ஸ்ரீனிவாசன், திருமால் மற்றும் ஏழுமலை, இளஞ்செழியன், சவுந்தரராஜன், ராமலிங்கம், செல்வகணபதி, சந்திரன், மீரா, அப்துல் காதர், சிவகுமார், தேவராஜ், 12வது வார்டு உறுப்பினர் கணேசமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் புதிய தெருவிற்கு பெயர் வைத்து பெயர் பலகை திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படை பிரிவினர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரியில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு விரைவில் இலவச மனைப்பட்டா வழங்கப்படும். தியாகிகளை கௌரவிக்கும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். ஆளுநரின் தேநீர் விருந்திற்கு வரவில்லை என சொல்வதை அரசியல் கட்சிகள் நாகரிகம் என்று எடுத்துக்கொள்வதை தவிர்க்கப்பட வேண்டும். துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.